Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த காலை வேளையிலையும் உங்களை ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. காலை வேளையில பார்த்தீங்களா, நம்ம நிறைய பேர் பட்டாம்பூச்சியை பார்த்துருப்போம்ல. இந்த பட்டாம்பூச்சியோட லைஃப் சைக்கிள் பார்த்தீங்களா, அது ஒரு சின்ன முட்டையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அந்த முட்டை வந்து அப்படியே ஒரு லார்வாவாக, ஒரு குட்டி புழுவாய் மாறுகிறது. அந்த புழு பார்த்தீங்களா, அழகாக இலைகளை தின்று கொண்டு அது பாட்டு அந்த கேட்டபில்லராக இருக்கும்போது அது பாட்டுன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் எல்லாம் கிடைக்கிற இலைகளெல்லாம் சாப்பிட்டு அது பாட்டுன்னு வளர்ந்துட்டே இருக்கும். அதே போல் தான் நம்ம வாழ்க்கையிலோட கூட எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம இருந்து கொண்டு இருப்போம். ஆனால் திடீர்னு ஒரு காரியம் அந்த பட்டர்ஃப்ளை லைஃப்பில் நடக்கும். அது அந்த கேட்டபில்லராக இருக்கும் பொழுது அது இலைகளை சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது ஒரு திடீர்னு ஒரு மாற்றம் வந்து ஒரு வலை மாதிரி ஒரு பால் மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு குக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே அது போய் ஸ்டே ஆகிடுமா. அது நினைக்கலாம்ல, நான் நல்லா விடுதலையாக இருந்தேன், நான் நல்லா சுற்றி கொண்டு சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் திடீர்னு எனக்கு என்ன ஆச்சு, எனக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் வந்து ஒரு பால்குள்ளே போய் நான் வந்து ஒரு அடைப்பட்டுட்டேனே, என்னை யாரோ ஒன்று பிடிச்சி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்பொழுது நல்லா இருக்கும். ஆனால் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு என் லைஃபு, என்ன ஆச்சு என் லைஃப்பை சுற்றிலும் எல்லாமே வெறுமையாக இருக்குது, எதுவுமே நான் நினச்சது நடக்க மாட்டேன்தே, என்னை சுற்றிலும் ஒரே அடைக்கப்பட்டிருக்குதே கதவுகள் எல்லாம் அப்படின்னு தான் இருக்கும் அந்த சூழ்நிலை. ஆனால் அங்கே நம்ம காத்துட்டு இருக்கும்போது சூழ்நிலைகள் மாறுகிறது. அந்த பட்டர்ஃப்ளையோட லைஃப்லேயும் அதே மாதிரி தான். அது குக்குனா இருக்கும் பொழுது அது ஒரு நாள் வரும், 7 நாள் கழித்து பார்த்தீங்களா அந்த குக்குன் பிரேக் ஆகிட்டு ஒரு அழகான ஒரு பட்டர்ஃப்ளையாக அது மாறி அது வானத்தில் பறக்கிறது. கலர்ஃபுல் பட்டர்ஃப்ளையாக. லார்வாவாக இருக்கும்போது அது அழகு இருக்காது, அது கேட்டபில்லராக இருக்கும்போது அது அழகாக இருக்காது, ஒரு முட்டையாக இருக்கும்போது அழகாக இருக்காது. ஆனால் பட்டர்ஃப்ளையை யாருக்கு தான் பிடிக்காமல் இருக்கும். அதே போல தான் சில நேரத்தில் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து கர்த்தர் சில நேரத்தில் ஒரு கடினமான பாதைக்குள்ளே நம்மளை கொண்டு போகும்பொழுது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஐயோ, இந்த பிரச்சனையில் நம்ம போய் மாட்டிக்கிட்டோமே, ஒரு கூண்டுக்குள்ளே கர்த்தர் என்னை கொண்டு வந்துட்டாரே, எல்லா கதவுங்களும் அடைக்கப்பட்டிருக்குதே, நெருக்கப்பட்டுட்டு இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படலாம். வசனம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர் 4:8 நீங்க நெருக்கப்பட்டாலும் நீங்கள் ஒடுங்கி போவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலும் ஏசாயா 43:1 இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்து வரும் இஸ்ரவேலை உன்னை உருவாக்கினோமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். ஆண்டவர் உங்களை மீட்டுக் கொள்ளுகிறார். நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தீங்க, அப்பயும் அவர் தான் உங்களை மீட்டுக் கொள்ளுகிறார். நீங்க அதுல இருந்து வெளியே வரும்போதும், அதை உடைத்து வெளியே வரும்போதும் கர்த்தர் தான் உங்களை மீட்டுக் கொள்ளுகிறார். அவர் உங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவர் நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். அதனால எல்லா வித பாதைகளிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வேற ஒரு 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 டிஃபிகல்ட்டான நீங்கள் ஒரு ஜோனுக்குள்ளே போகும்போது கவலை வேண்டாம், பயப்படாதீங்க. கர்த்தர் அந்த சுச்சுவேஷனையும் மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதையும் நீங்கள் மேற்கொள்வீங்க, எளிதாய் மேற்கொள்வீங்க. காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எளிதாய் ஜெயிப்பீர்கள், எளிதாய் மேற்கொள்வீர்கள். ஆமென். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்பா, உம்முடைய சமூகத்தை நாங்கள் வருகிறோம் தகப்பனே. ஆண்டவரே அப்பா, நாங்கள் நல்லா இருந்தோம், எங்கள் சூழ்நிலைகள்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரு இறக்கம், திடீர்னு ஒரு கஷ்டம், திடீர்னு ஒரு துன்பம், அதனால எங்களுடைய சூழ்நிலை மாற்றப்பட்டு இருக்குது, நாங்கள் வேதனையில் இருக்கிறோப்பா. இந்த காலை வேளையில எங்களை பார்த்து நீங்கள் சொல்றீங்கப்பா, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன் சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுங்கிறீங்கப்பா. ஆண்டவரே, அந்த பட்டர்ஃப்ளையை போல நாங்கள் ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் நீர் எங்களுக்கு உடைத்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு லைஃப் எங்களுக்கு தரப்போறீங்கப்பா. ஒரு பிரகாசமுள்ள ஒரு லைஃப் எங்களுக்கு தரப்போகிறீங்க. வெளிச்சம் நிறைந்த இருளா இருக்கிற இந்த பகுதி நிச்சயம் மாறி பேரொளி எங்களை நோக்கி வீசும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், உங்களை நம்புகிறோம்ப்பா. இதில் நாங்கள் அமைதியாக இருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தோல்வி இல்லை, ஜெயத்தை வைத்திருக்கிறார்.